ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அப்டேட்டு அப்டேட்டு சூப்பரான அப்டேட்டு அப்படின்ற மாதிரி சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யானா அவர்களோட நாற்பத்தைந்தாவது படம், அதாவது சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட டைரக்டர் யார், ப்ரொடியூசர் யார் அப்படின்ற ஒரு அரச புரசலான ஒரு செய்தி வந்து சோசியல் மீடியாவை நொறுக்கிக்கிட்டு இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட டைரக்டர் வந்து அட்லி, அந்த ஒரு படத்தை வந்து சன் பிக்சர் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்ஸ்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து காலையிலேருந்து அரச புரசலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த செய்திகள் எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படின்றது வந்து தெரியலை. பட் வட்டாரங்கள், சோசியல் மீடியா வட்டாரங்களை பொறுத்தளவு இந்த ஒரு நியூஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ பரவ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட டேரக்டர் வந்து அட்லி சார் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாரு அப்படின்னும், அந்த ஒரு படத்தை வந்து சன் பிக்சர் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவில் இந்த ப்ளூடிக் வந்து ஐடியெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சன் சன் பிக்சர்லேருந்து வரணும். வந்தால் மட்டுமே அது வந்து உண்மை. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு படத்துக்கு வந்து அனிருத் சார் வேறு மியூசிக் வேறு போடுறாருன்னு கிளப்பி விட்டாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படின்றது வேறு தெரியலை. அதாவது அனிருத் சார் வந்து மியூசிக் போகிறாரு, சூர்யா அண்ணா வந்து நடிக்கிறாரு, டேரக்டர் வந்து அட்லி. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சன் பிக்சர் வந்து தயாரிக்க போகிறாங்கப்பா. எதற்கும் துணிந்தவன் படத்துக்கு அப்புறம் சூர்யா அண்ட் சன் பிக்சர் இணைய போகிறாங்க அப்படின்ற தகவல்லாம் அரச புரசலாக சோசியல் மீடியாவில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு, சுட சுட பறக்குது. சூர்யானா ஃபேன்ஸ் நீங்களும் இந்த நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னையா இப்படி ஒரு சம்பவமா நடக்குமா, நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. நானும் அதே மாதிரி தான் காலையிலேருந்து யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த வீடியோ போடலாமா வேணாமா, இந்த நியூஸ் உண்மையா பொய்யா அப்படின்னு. பட் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவு முப்பது பர்சன்டேஜ் தாங்க இந்த ஒரு படத்துக்கான வாய்ப்புன்றது இருக்குது. ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு படத்துக்கான வாய்ப்பு அதிகம் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலாக. பட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தை, சூர்யா அண்ணாவோட நாற்பத்தஞ்சாவது படத்தை அட்லி சார் வந்து டைரக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டு ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த நியூஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கும் தெரிஞ்சிச்சு. நான் அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபேன்ஸ் வந்து குழப்பத்தில் இருப்பீங்க அப்படின்றதுக்காக தான் போடுறேன். முப்பது பர்சன்ட் தாங்க இந்த ஒரு படத்துக்கான வாய்ப்புன்றது இருக்குது. மீதம் எழுபது பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.